திடீர் கர்ப்பத்தால் வெடித்த மோதல், பிரியங்கா எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, கண்ணீரில் குடும்பத்தினர்கள். தமிழ் Cinema ல மிகப்பெரிய அளவில் ஒரு பதற்றம் இப்போ ஏற்பட்டிருக்கு. விஜய் டிவியுடைய மிக முக்கியமா அங்கமா இருக்கிறவங்க பிரியங்கா. விஜய் டிவியில் ஒரு தொகுப்பாளினியா, காமெடி நடிகையா தனது முழு திறமையோட விஜய் டிவியில் வெற்றி கண்டிருக்காங்க பிரியங்கா தேஷ்பாண்டே. பிரியங்கா தேஷ்பாண்டே விஜய் டிவியில் ஒரு தொகுப்பாளினியா எப்போ அறிமுகமானாங்களோ அப்பவே அவங்களுடைய அற்புதமான திறமைகள் தமிழ் Cinema ல வெளிக்காட்டப்பட்டுச்சு. பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுப்பாளினியா ஒரு காமெடி கலந்த அந்த திறமையான விஷயங்களை வெளிப்படுத்தி தான் ரசிகர் மத்தியில தனக்கென ஒரு அழிக்க முடியாத பேரை உண்டு பண்ணிக்கிட்டாங்க. அதோட எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் பிரியங்கா தொகுத்து வழங்கினா அது பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்கும், அது பார்க்கறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் முழுசா நம்புறாங்க. அதனாலேயே அந்த நிகழ்ச்சி மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலமடையுது. அப்படியாப்பட்ட பிரியங்கா விஜய் டிவில ஒர்க் பண்ண ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கை சில வருடங்கள்ல முடிவுக்கு வந்துச்சு. அவருடைய கணவர் பிரியங்காவை பயங்கரமா சந்தேகப்பட்டாரு அப்படின்னும் அதன் காரணமா பிரியங்கா அவரை விவாகரத்து பண்ணதாகவும் பல செய்திகள் இணையத்துல வெளியானுச்சு. ஆனா பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் இனிமே தனிமையா தான் வாழ போறேன் அப்படின்னு பிரியங்கா முடிவெடுத்தாங்க. ஆனா அப்படியே அப்படிப்பட்ட பிரியங்காவுடைய வாழ்க்கையில திடீர்னு அவங்க அம்மாவுடைய சில காரணங்களுக்காக தன் அம்மா ஆசைப்படுறதுக்காக பிரியங்கா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க சம்மதம் தெரிவிச்சாங்க. அப்படி பிரியங்கா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறேன்னு அறிவிச்ச உடனே பிரியங்கா யாரு ரெண்டாவது திருமணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். அப்போ பிரியங்கா திடீர்னு தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தரை நான் திருமணம் பண்ணிக்க போறேன், இதனால இனிமே என் வாழ்க்கை வேற மாதிரி மாறப்போகுது அப்படின்னு பிரியங்கா சொன்னாங்க. அதே மாதிரி வசி சச்சி அப்படிங்கிற ஒரு தொழிலதிபரை வயசு வித்தியாசம் பார்க்காம பிரியங்கா திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு பிரியங்கா விஜய் டிவில தொகுப்பாளியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம் எல்லாருமே. ஆனா பிரியங்கா தன் கணவர் முழு சம்மதத்தோட நான் தொடர்ந்து தொகுப்பாளியா தான் இருப்பேன் அப்படின்னு பிரியங்கா விஜய் டிவில இன்னமும் பல நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்குறாங்க. அப்படியாப்பட்ட பிரியங்கா இப்போ ரீசண்டா தான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனா அதன் பிறகு சில பேர் சொல்றாங்க அது எல்லாமே பொய், பிரியங்காலாம் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பிரியங்கா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு விஜய் டிவில தான் கர்ப்பமானா கண்டிப்பா விஜய் டிவி விட்டு சில மாதங்கள் வெளியேறிடுவேன். ஸோ கர்ப்பம் முடிஞ்சு குழந்தை பெற்றுற வரைக்கும் என்னால விஜய் டிவில தொகுப்பாளினியா இருக்க முடியாது. அப்படி நான் வெளியே போயிட்டேன்னா எப்படி திவ்யதர்ஷினி காஃபி வித் டிடி அவங்க விஜய் டிவில சில காரணங்களுக்காக தனது உடல்நிலை சரியில்லைன்னு வெளியே போனாங்க. அந்த நேரத்துல தான் பிரியங்கா உள்ள பூந்து அவங்க பிரபலமானதுனால டிடியால திரும்ப விஜய் டிவி உள்ள வர முடியல. அதே மாதிரி நாம வெளியே போனோம்னா நம்ம இடத்த கண்டிப்பா வேற யாராவது பூர்த்தி பண்ணிடுவாங்க.
அப்புறம் நம்மளால விஜய் டிவிக்குள்ள வர முடியாது அப்படின்னு அந்த கர்ப்பத்தை இப்போ ஒத்தி வச்சிருக்காங்களாம். அதாவது பிரியங்கா இப்போ கர்ப்பத்தை கலைச்சிருக்காங்க அப்படின்னு சில தகவல்கள் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. இந்த செய்தி கேட்டு அவங்களுடைய கணவர் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. ஸோ உனக்கு தன்னுடைய வாழ்க்கையை விட, உன் நம்பி வந்த என்னை விட உனக்கு விஜய் டிவி தான் முக்கியமா அப்படின்னு பிரியங்காவுக்கும் அவருடைய கணவருக்கும் பயங்கரமா சண்டை ஏற்பட்டிருக்கு. பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியில வரக்கூடிய வதந்திகளை நம்பாதீங்க, நான் அப்படி செய்யல, ஸோ நாம குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு பிரியங்கா பேசியிருக்காங்க. ஆனா வசி சச்சி அதை ஏத்துக்கல. ஸோ உனக்கு குழந்தை குடும்பத்தை விட விஜய் டிவி தான் முக்கியம், அப்புறம் எதுக்கு திருமணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு அவங்களுக்குள்ள பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல சண்டை முற்றி இருக்கு. முற்றி போன சண்டையில வசி சச்சி பிரியங்காவை அடிச்சிருக்காரு. அதுல மனசுடைஞ்சு போன பிரியங்கா கோவப்பட்டு அவங்களுடைய வீட்டிலேயே ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்கதா இப்போ இணையதள தகவல்கள் காட்டு தீ போல பரவிருக்கு. இது ரசிகர்கள் மத்தியிலையும் குடும்பத்தினர் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.